நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் கோவைக்கு புயல், ஊட்டியில் நிலச்சரிவா? கோவை வெதர்மேன் எச்சரிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் புயல் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என கோயம்புத்தூர் வெதர்மேன் சந்தோஷ் கிருஷ்ணன் கூறியுள்ளார். ஃபெங்கல் புயல் ஈரோடு, திருப்பூர், கோவை வழியாக கேரளா சென்று அரபிக்கடல் செல்லும் எனவும் இதனால் ஊட்டியில் நிலச்சரிவு ஏற்படலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய சந்தோஷ் கிருஷ்ணன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு கொங்கு மண்டலம் வழியாக இந்த புயல் சின்னம் பயணிக்கப் போகிறது. இதனால் கொங்கு மண்டலத்தில் கனமழையை எதிர்பார்க்கலாம் என்றார். குறிப்பாக கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் பதினைந்து சென்டிமீட்டர் முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரை மழையை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக புயல்கள் கொங்கு பகுதி வழியாக பயணிக்காது. இது மிக அரிதான நிகழ்வு. இதனால் ஊட்டியில் அதி கனமழை பெய்யக்கூடும். முப்பதிலிருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரை கூட மழை பெய்யலாம் என்றும் வெள்ளம், நிலச்சரிவு ஏற்படும் அபாயமும் உள்ளது. டிசம்பர் ஒன்று முதல் மூன்று வரை ஊட்டிக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது எனவும் கோயம்புத்தூர் வெதர்மேன் தெரிவித்துள்ளார். கோவையில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் வர வாய்ப்பு உள்ளது. ஆனால் சென்னையை போல பெரிய வெள்ளம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.